அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு 20 சென்ட் இடம் கூட இல்லை, குறைந்த அளவு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடுகளை வந்து வளர்த்துக்கிட்டு வராங்க. இதுக்குன்னு அவர் தனியாக எந்த மாதிரி விதமான ஒரு பசுந்தீவனங்களும் கொடுக்கறதில்ல. ஒன்லி அடர் தீவனங்களை மட்டுமே கொடுத்து வந்து இந்த ஆடுகளை வளர்த்துக்கிட்டு வராங்க. நம்ம எதுக்கு இந்த பசுந்தீவனங்களை வந்து கொடுக்குறது இல்லைன்னு மென்ஷன் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பசுந்தீவனங்கள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணோம்னா தனியாக நமக்கு இடங்கள் நிறையா இருக்கணும், அதுக்கு தண்ணி பாய்ச்சணும். இப்போ அகத்திக்கீரை போடணும்னா நம்ம அதை நிலத்தை வந்து உழுவணும், உழுது நம்ம அகத்தியை விதைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாற்றுன்னா நாற்று விதைக்கணும், சோள நாற்று, அதுக்கப்புறம் சூப்பர் நேப்பியரு, இது எல்லாமே இப்போ திரும்ப தண்ணி இதுக்கு நம்ம கொடுக்கணும், இதை அறுக்கணும். அறுக்கிறதுக்கு தனியாக ஒரு ஆள் தேவைப்படும், டைம் இருக்குது. இது எதுவுமே இல்லாமல் இவர் வந்து அடர் தீவனங்களில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அதை மட்டுமே கொடுத்து ஆடுகளை வளர்த்து அதன் மூலமாக வந்து அதிகமான லாபங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எந்த முறையில் எடுத்துகிட்டு இருக்காங்க, எப்படி எடுத்துகிட்டு இருக்காங்கிற எல்லா தகவலும் வந்து நம்ம இவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றின முழு தகவலும் நம்ம பார்ட் 1 வீடியோவில் வந்து தெளிவாக கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து எந்த மாதிரியான அடர் தீவனங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு வீடியோவாகவே வந்து இதில் வந்து எடுத்துருக்குறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த நோய் தாக்கம், இந்த நோய்களுக்கு வந்து அவர் எந்த இதை எப்படி கட்டுப்படுத்துறாரு, அதுக்கு எந்த மாதிரியான மருந்து கொடுக்குறாரு அப்படிங்கிற எல்லா தகவலையும் வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 80 ஆடுகள் வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. இதுக்கான முழு தகவலையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கத்தான் வந்திருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடு எடுத்துட்டீங்க, எடுத்து உங்களுடைய உணவு முறைகள் எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ம்.
இதுக்கப்புறம் அந்த ஆடுகளுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் இருக்கும். இந்த நோய் தாக்குதலை வந்து நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க, என்னென்ன தடுப்பு மருந்துகள்லாம் கொடுக்குறீங்க?
இது இது வெயில் காலங்களில் பெரும்பாலும் நோய் தாக்குதல் இருக்காது.
இருக்காது.
மழை நேரங்களில் தான் வந்து நோய் தாக்குதல் இருக்கும். அதுக்கு வந்து பிபிஆர் ஊசி போட வேண்டியிருக்கும்.
ஆ ஆ சரி.
அப்புறம் காண ஊசி வந்துடும். அப்புறம் நீல நாக்கு நோயின்னு ஒரு நோய் இருக்குது.
ஆ ஓ சரி.
இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ஊசி இருக்குது. மெடிக்கலில் நம்ம போய் கேட்டோம்னாலே அந்த ஊசி நமக்கு தந்துருவாங்க.
ஆ ஆ இல்லை, இது வந்து நீங்கள் இதுக்கு நீங்கள் இப்போ குட்டிகளை எடுத்துகிட்டு வரீங்களா, குட்டிகளை எடுத்துகிட்டு வந்தோடனே நீங்கள் இதுக்கு தடுப்பூசி போடுறீங்களா இல்லை எப்படின்னு கேட்குறேன்.
எடுத்து வந்தோடனே பிபிஆர் ஊசி போடுவேன்.
பிபிஆர் ஊசி.
ஆமாம், பிபிஆர்னா அது வந்து காய்ச்சல், இருமல், சளி கிளி இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வராது.
ம் ம் ஆ
நம்ம கழிச்சல.
முன்னெச்சரிக்கையாக நம்ம தடுக்கிறதுக்காக போடக்கூடியது.
ஆமாம், அதை போட்டால் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
ஆ
இல்லை அதை பிபிஆர் பிரச்சனை வந்துருச்சுன்னா மொத்தத்துக்கு ஏகப்பட்ட இழப்பீடுகள் வந்துடும்.
வந்துடும்.
அதனால முன்னாடியே அதை போட்டுறது.
ம் இது நீங்கள் டிராக்டர் வச்சு போடுறீங்களா இல்லை எப்படி?
இல்லை, அதான் நான் முதல்ல உங்ககிட்ட சொன்னேன்ல, இது டாக்டரு ஒவ்வொரு நேரமும் அவங்க ஒவ்வொரு வேலையில் இருப்பாங்க.
ஆ ஆ நம்ம அவங்கள எதிர்பார்த்துட்டு இருக்க.
அவங்களெல்லாம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக இப்போ ஒரு குட்டி ரொம்ப மோசமான சூழ்நிலையில இருக்கும்.
ஆ ஆ
இந்த மருந்து இந்த குட்டிக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத நாமக்கு தெரியணும்.
நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணும், தெரியணும்.
ஆமாம், அதான் நான் சொன்னோம்ல, 100 பேரோட 101 ஆளா நம்ம இந்த வேலையில இருந்து நம்ம கண்ணுக்கு கருத்துமா பார்த்தோம்னா மட்டும்தான் நமக்கு இதில் சக்ஸஸ் பண்ண முடியும்.
ம் ம் நம்மகிட்ட 100 ம்
மருந்துல இருந்து ரோமம் பறிக்கிறதுல இருந்து எல்லாமே அந்த குட்டிக்கு நமக்கு தெரியணும்.
தெரியணும்.
தெரிஞ்சோம்னா நம்ம யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை.
சரி,
நமக்கு சம்பளம்
கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ம்
நமக்கு இந்த தொழிலில் வந்து நாமளே பார்க்கணும், சக்ஸஸ் பண்ணணும்.
ஆ
இன்னொரு ஆள் நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் நமக்கு இன்னும் கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும்.
ஆ இப்போ நீங்கள் வந்து இப்போ சொல்கிறீங்களா, இந்த நம்மளே பார்த்து நம்மளே இது வளர்க்குறதுக்கு எவ்வளோ ஆடுகள் வரைக்கும் நம்மளால் வளர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், அது நம்மளுடைய நம்பிக்கையை பொறுத்து இருக்கு, நம்மளுடைய அனுபவத்தை பொறுத்து இருக்கு.
ஆ ஆ
அதே மாதிரி நம்ம நம்பிக்கை வச்சோம்னா நம்ம எவ்வளோ குட்டினா எவ்வளோ நாள் வளர்த்துக்கலாம்.
வளர்த்துடலாம்.
ஆமாம், நம்மளால எவ்வளோ பார்க்க முடியும் அப்படிங்கிற இது இருக்கணும்.
ம் ம்
அப்புறம் இட வசதி இருக்கு, இட வசதி இருக்கணும்.
சரி.
இட வசதி இருந்து அதன் மூலமாக பொருளாதார வசதி இருக்கணும்.
ஆ ஆ
எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு எல்லாமே இருந்ததுன்னா நாம் அதை பார்க்கலாம்.
ஆ சரி, பார்க்கலாம்.
200 குட்டி இல்லை 300 குட்டி கூட பார்க்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா நம்மளால் நமக்கு 100 குட்டி போதும், 50 குட்டி போதும், நமக்கு இதே வளர்த்து வளர்த்து விற்றுக்கிடுவோம் அப்படிங்கிற என்ன உள்ளவங்க அதை பார்த்து அதுக்கு தக்கன வளர்த்துக்கிட வேண்டியது.
ம் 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 வளர்த்துக்கிடலாம். இப்போ நீங்கள் வந்தோடனே நீங்கள் குட்டிகளை எடுத்துகிட்டு வந்தோடனே பிபிஆர் ஊசி போடுவேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இதுக்கப்புறம் நீங்கள் வேறு என்ன மருந்து கொடுப்பீங்க? கொடுக்குறது
பிபிஆர் மருந்து இந்த புரோட்டான் டானிக் இருக்குல்ல, புரோட்டான் டானிக்கு வந்து ஒரு 10 15 15 ml 3 நாளைக்கு வரைக்கும் ஒரு 3 தடவை கொடுப்பேன்.
டானிக்க. ம் ஆ 3 தடவை கொடுக்குறீங்க.
ஆமாம், 15 15 ml.
15 15 ml ஒவ்வொரு குட்டிகளுக்கும்.
ஆமாம்,
ம். இது வந்து எத்தனை நாளைக்கு ஒரு இடைவெளியில் கொடுப்பீங்க? 3 தடவை?
அதான் 3 நாளைக்கு ஒருக்க. அதாவது அந்த பிபிஆர் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு ஒரு 3 நாள் கண்டினியூ, 3 நாள் ஃபஸ்ட்டு ஒரு டைமு, அடுத்து 3 நாள் கழிச்சு ஒரு புரோட்டான் கொடுப்பேன்.
3 நாளைக்கு ஒருக்கா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்து 3 நாள் கழிச்சு இன்னொரு புரோட்டானு. அதுக்கப்புறம் கால்சியம் டானிக்கு மில்க் மோர்னு ஒரு டானிக் இருக்குது, நான் அதான் கொடுப்பேன்.
சரி. ஆ
அந்த டானிக்கை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை.
ஓ சரி.
ஆமாம், கால்சியம் பவர் நல்லாயிருக்கும், அதை கொடுப்பேன்.
ஆ ஆ அது எவ்வளோ கொடுப்பீங்க அளவு?
அது இது மாதிரி அது 15 ml தான் கொடுப்பேன்.
ஓ சரி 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 சரி.
ம், ஆமாம்
நீங்கள் கொடுக்கக்கூடியது இது எல்லாமே இந்த 45 நாளையில் நீங்கள் கொடுத்து முடிச்சிடுறீங்க,
ஆமாம் ஆமாம். முடிச்சுட்டு கரெக்டாக வரும்போது விலைக்கு வரும்போது விற்றுருவேன்.
வித்துருவீங்க. இப்போ உங்ககிட்ட எத்தனை ஆடு வந்து உங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது?
ஆமாம், ஏகிட்ட இப்போ 70 கிடாய் இருக்குது.
70 கிடாய். வேறு எதுவும் வாங்கியிருக்கீங்களா? இது போக
வேறு இன்னும் இது போக ஒரு இடத்துல 40 கிடாய் வாங்கி போட்டிருக்கேன்.
40 கிடாய் வாங்கி போட்டிருக்கீங்க. அதை இனிமேல் தான் எடுத்துகிட்டு வரணும்.
நான் எடுத்து வரணும்.
ஓ சரி சரி. இப்போ இந்த
எப்படியும் ஒரு 100 கிடாய் எப்பயுமே சராசரியாக நம்மகிட்ட இருக்கும்.
வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
சரி சரி சரி. இது வந்து இப்போ இதுக்குன்னு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் எவ்வளவுன்னு நீங்கள் சொல்லுங்களேன் தெளிவா.
ஒரு காலையில் ஒரு 1 மணி நேரம், ஒரு 1.5 மணி நேரம் காலையில், மதிய டயத்தில் ஒரு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம்.
ஆ சரி சரி.
ஆனால் இதெல்லாம் நான் எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்கிறதுனால எல்லாமே ஒரு மணி நேரம் டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுவேன்.
ஆ முடிச்சுட்டு போயிருந்தீங்க.
ஆனால் அதுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே நம்ம வச்சிருக்கோம்.
இருந்தால் நம்ம குயிக்காக முடிக்கலாம்.
குயிக்காக எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
அப்புறம் காலையில் 1.5 மணி நேரம், மதியம் 1.5 மணி நேரம், அதுக்கப்புறம் 1 மணி நேரம்.
ஆனால் நைட்டு ஒரு 1 மணி நேரம், அவ்வளோதான் என்னுடைய டைமே இதுதான்.
இவ்வளோதான் உங்களுடைய டைம் இதில் மொத்தமே. அப்போ நீங்கள் ஒரு 4 மணி நேரம் தான் அதிகபட்சம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்க இதுக்குன்னு.
4 மணி நேரம் தான். ஆமாம்
இது போக உங்களுக்கு மற்ற டைமில் வந்து வேறு வேலைகள் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இந்த உணவு முறைகள் சொன்னீங்களா, இது நீங்கள் என்னென்ன உணவு கொடுக்குறீங்கன்னு அதை கொஞ்சம் நம்ம பார்க்கலாமா?
வாங்க.
வாங்க பார்ப்போம்.
காலையில் கொடுக்குறதுக்கு உண்டான பருத்தி கொட்டை தான் இருக்குது.
ம். இதுதான் நீங்கள் காலையில் இது வந்து எத்தனை கிலோ கொடுப்பேன்னு சொன்னீங்க?
10 கிலோ பருத்தி கொட்டை கொடுப்பேன்னு சொன்னேன்.
10 கிலோ பருத்தி கொட்டை.
100 கிராம் ஒரு குட்டிக்கு 100 கிராம்.
ஓ, ஒரு குட்டிக்கு 100 கிராம்.
ஆமாம் ஆமாம், பருத்தி கொட்டை அதோட மிக்ஸ் பண்ணக்கூடிய பியூர் வேஸ்ட்டு.
சரி. ம். ஆ இது வந்து பீர் வேஸ்ட்டு.
ஆமாம்,
இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும்ண்ணே.
எப்பயுமே ஈரப்பதமாக புட்டு மாதிரி தான் இருக்கும்.
இதில் என்னென்ன இது கலந்துருக்கும்?
இதில் வந்து துவரம் தூசி கலந்துருக்கும்.
ம்.
பிற அந்த பருப்பு வகையில் ஒரு சில பருப்பு வகைகளை சேர்த்துருப்பாங்க.
ஓ சரி சரி.
ஆமாம், பிற பீரு கோதுமை சக்கை இருக்குல்ல, அது எல்லாமே சேர்ந்துருக்கும் புட்டு மாதிரி.
சக்கை இருக்குது. ஆமாம், சேர்ந்துருக்கு. சரி சரி சரி. இது எதுலேருந்து வரக்கூடிய கழிவுகள்?
இது இது வந்து கோதுமை சக்கை, அதை பீர் தயாரிப்பாங்கல்ல, அதில் உள்ள வேஸ்ட்டுகள்.
ஆ ஆமாம், அதுலேருந்து வரக்கூடிய கழிவுகள் இது வந்து. ம் சரி. இது வந்து எவ்வளோ கொடுப்பீங்க? 25 கிலோ.
இது வந்து காலையில் வந்து இது வந்து 20 கிலோ.
இது 20 கிலோ.
ஆமாம்,
ம். ஈவினிங் வந்து 30 கிலோ.
25 கிலோ, 5 Kilo extra.
25 கிலோ. ம்.
ம்
சரி சரி சரி. அப்புறம் பருத்தி விதை, இது பீர் சக்கை, இது ஆமாம் பீர் மால்ட்டு சொன்னீங்க.
ஆமாம், இந்த பீர் மால்ட்டுன்னு சொல்லி சொன்னோம்ல, அது அந்த அந்த தொட்டியில் காமிக்கிறேன்.
இது ஓப்பன் பண்ணுறீங்க. இது ஆ வாங்க. இதில் என்னென்னது கலந்துருக்கு இப்போ இதில்?
அதான் இதில் பீர், இது பீர் மால்ட்டு.
ஓ, பீர் மால்ட்டு. இதில் பீர் மால்ட்டு மட்டும் தான் கலந்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், இது இன்னைக்கு 50 கிலோ இதில் அப்படியே தூக்கி தட்டியாச்சு.
இது எத்தனை கிலோன்னு சொன்னீங்க? தட்டிட்டீங்க.
ஆமாம், ஏன்னா 50 கிலோ இன்னைக்கு காலையில் அதுக்கு சரியான முறையில் இற போடலை, அதனால் இதை சரி சாப்பிடட்டும்ட்டு போட்டோம்.
எதனால? ஓ, அதனால. இது ஒரு டைம் கூடுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஒன்று அதனால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் ஏற்கனவே போட்டு பழக்கம் தானே, அதனால் இன்னைக்கு வந்து வழக்கமாக 10 கிலோ தோரந்தூசி போடுவேன்.
ஓ சரி. இது எந்த மாதிரியான ஸ்மெல் இருக்கும் இதில்? ம் ம்.
இப்போ தோரந்தூசி எதுவுமே போடலை, அதனால் இன்னைக்கு 50 கிலோ தூக்கி போட்டு விட்டேன்.
இது வந்து ஒரு இது நம்ம பீரு ஸ்மெல்லு அந்த மாதிரி ஒரு ஆல்கஹால் ஸ்மெல் இருக்குது அதில்.
ஆமாம், அதில் இருந்து வரக்கூடியது தான் பீர் மால்ட்டு.
ஆ, இது அதுலேருந்து வரக்கூடியதானே இதுவும்? ஓ சரி, பீர் மால்ட்டு. சரி சரி சரி.
இது மக்காச்சோளம், மக்காச்சோளம் எண்ணெய் எடுப்பாங்களே, எண்ணெய் எடுப்பாங்கல்ல, அதில் உள்ள கழிவு, இந்த இது இருக்கலாம், அது என்ன கப்பக்கிழங்கு மாவு, கப்பக்கிழங்கு இருக்கலாம், அதில் உள்ள வேஸ்டேஜ்.
ஆ ஆ ஆமாம், கழிவு. ஆ ஆமாம் ஆமாம். ஓ சரி சரி சரி. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வருது.
அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வருது.
ம். சரி சரி. இது வந்து 680 ரூபாய்க்கு எடுக்கிறீங்களோ?
670.
70 ரூபா.
ம் மூடை 50 கிலோ மூடை.
ஓ சரி சரி. ஒரு மூடை 50 கிலோ. ம். சரி சரி. இதை வந்து கலந்து நீங்கள் தண்ணி, இப்போ இது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணுவீங்களா?
ஆமாம், தண்ணி ஊற்றுவேன்.
இல்லை இப்போ நீங்கள் இதில் ஃபுல்லாக இருக்குதா? நீங்கள் இதில் எப்படி தண்ணி ஊற்றுனீங்களா? இது தேனை?
இப்போ தண்ணி ஊற்றுற இப்போ பாருங்க, தண்ணி ஊற்ற பாருங்க.
ஆ. எத்தனை குடம் தண்ணி ஊற்றுவீங்க இதில்?
இல்லை 7 குடம் தண்ணி ஊற்றுவேன்.
இல்லை 7 குடம் இதில் பிடிக்காதுல்ல, அதான் கேட்குறேன்.
7 குடம் பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்குமா? ஆ. இல்லை இப்போ இதுவே நிறைஞ்சிருச்சா, எப்படி பிடிக்குங்கிறீங்க?
ஆமாம், இப்போ ஏற்கனவே தண்ணி ஊற்றி இப்போ ஊறுனது தானே.
வச்சிருக்கீங்க, ஊற வச்சிருக்கீங்க. எப்போதுமே ஊற வச்சு தான் கொடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், அதில் எப்பயுமே அது களி மாதிரி தான் இருக்கும். அந்த இருக்குல்ல உங்கள் பேக்கிங் காமிக்க
ஓ இல்லை. ஆ இல்லை, பேக்கிங்கை ஓப்பன் பண்ண முடிஞ்சா ஓப்பன் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். நாளைக்கு தானே இதை யூஸ் பண்ணுவீங்க நீ.
இந்த வாங்க. இல்லை, இந்த பேக்கிங் ஓப்பன் பண்ணிடும்.
சரி சரி. இதை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சா கெட்டு போகாதா?
அதாவது இதை நான் குறிப்பிட்ட நாளில் அவன் யூஸ் பண்ணுறதுனா 3 நாள் 4 நாள் இது பேக் ஓப்பன் பண்ண மறுபடியும் மூடி வச்சிடணும்.
ஓ சரி சரி. இது அதிகபட்சம் எவ்வளோ நாளைக்கு வச்சுக்கலாம்?
அதனால் கெட்டு போகாது. 10 நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம்.
10 நாள் ஓப்பன் பண்ணாலுமே?
ஓப்பன் பண்ணி வச்சுன்னா 10 நாளைக்கு போய் வச்சுக்கலாம்.
ஆ, ஒரு மாதம் வச்சுக்கலாமா?
ஓப்பன் பண்ணாமல் ஒரு மாதம் வச்சுக்கலாம்.
சரி சரி. உள்ளேயும் ஒரு கவர் கொடுத்துட்றாங்க.
ஏன் உள்ள மெயினாக இந்த கவர் கொடுத்தா தான் கெட்டு போகாது.
ஓ, இந்த கவர் நம்ம ஓப்பன் பண்ணுறதுல தான் அதுக்கப்புறம் நம்ம ஆ, இது மாடுகளுக்கும் நம்ம கொடுக்கலாமா?
இது வந்து களி மாதிரி இருக்கும். நான் அதான் சொன்னோம்ல உங்ககிட்ட, மாடுகளுக்கு கொடுக்கலாம், ஆடுகளுக்கு கொடுக்கலாம், மாட்டுக்கு கொடுத்தோம்னா நல்லா பால் சத்து இருக்கும்.
ஆ ஆ. ஆ இதுக்கு ம் ம் ஆ ஆ நிறையும்.
ஆமாம், விலையும் கொஞ்சம் குறைவு நமக்கு. இது 50 கிலோ நமக்கு கிடைக்கும். நல்லா வயிறு நிறையும். ஆமாம், அதே மாதிரி எல்லாம் ஒவ்வொரு ஆள் தெரியாமல் இதை மட்டுமே இறன்னா இதை மட்டுமே போடுவாங்க.
ம் ஆ
இதை மட்டுமே போட்டால் செட் ஆகாது.
அது செய்யக்கூடாது, செட் ஆகாது.
அதுக்கு தேவையானதை அதுலேயும் அதில் போட்டதில் ஏற்கனவே போட்டதில் பாதி போட்டு இதில் கொஞ்சம் பாதியை போடணும்.
ம் ம் ஆ ஆ பாதியாக போடணும். ம் அப்போ ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு பால் இருக்கும்.
சரி சரி. ம் மக்காச்சோளம் எண்ணெய் எடுத்த சக்கை கழிவு.
இது வேற ஒன்றும் இல்லை, மக்காச்சோளம் மாவு தான். மக்காச்சோளம் இல்லை, எண்ணெய் எடுத்த கழிவு.
ஓகே சரி. இப்போ இது போடுறீங்க. இது வந்து பீர் மால்ட்டு, அது போக பீர் சக்கை வச்சிருக்கீங்க, பருத்தி விதை வச்சிருக்கீங்க.
ம்.
இது போக நீ இது வேற என்னது?
ஆட்டு தீவனம், ஆட்டு தீவனம் இருக்குல்ல, ஆட்டு தீவனம் காலி ஆயிட்டு இப்போ எடுத்து வரணும் தர.
ஆ ஆட்டு காலி ஆயிடுச்சுண்ணே. இது என்ன?
அதனுடைய ஸ்டாக் இதுதான்.
ஆ சரி சரி சரி.
பாரத் ஃபீடுன்னு சொல்லி தூத்துக்குடியிலேருந்து வரும்.
ஆ இதில் என்னென்னது கலந்துருக்குது?
இதில் வந்து எல்லா ஒரு 22 வகையான தானியங்கள் சேர்ந்துருக்கும்.
தானியங்கள் தான்.
ஆமாம், எல்லாமே தானியங்கள் தான்.
அந்த இதில் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதில் மிக்ஸ் பண்ணது காலையில் எடுத்தது கொஞ்சம் இற திங்காமல் போயிடுச்சு.
ஓ சரி சரி.
அதில் உள்ள மீதம் விதை வச்சு இருந்தா இருக்கலாம்.
இதில் இருக்கிறது தான். ஓ, எல்லா தானியங்களும் கலந்துருக்கும். இதில் எவ்வளோ போடுவீங்க போடுறது?
இதில்
இந்த தானியங்கள் வந்து எவ்வளோ போடுவீங்க?
தானியங்கள் வந்து அதான் ஒன்று ஒன்று ஒரு 5 5 ரெண்டு இதுக்கும் 5 5 கிலோ.
ஆ சேர்த்து போடுவீங்க.
நைட்டு போடும்போது 5 கிலோ சேர்த்து போடுவேன். சரியா போயிடும்.
சரி சரி. இப்போ நம்மகிட்ட வந்து இந்த சாப் கட்டர் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
அந்த சாப் கட்டரில் தான் நீங்கள் வந்து தீவனங்களை வந்து காஞ்ச தீவனங்களை கட் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நம்ம ஃபர்ஸ்ட் ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு வீடியோ போடும்போது அப்போ இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அதை பார்க்க முறைகளை வந்து மாற்றிருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
ம்.
இதெல்லாம் என்னது இந்த டப்பாவில் இருக்கிறதெல்லாம்?
இது வந்து புரோட்டான் டானிக் உங்கள்கிட்ட சொன்னல, 15 15 அடிப்போம்னா மொத்தம் 20 லிட்டரா வாங்கிடுவேன் நான்.
டானிக்கை வந்து ஓ மொத்தமாகவே வாங்கிடுவீங்க. ரெண்டுமே புரோட்டான் டானிக்கே தானா இல்லை வேற?
இப்போது மொத்தமாக இப்போ 5 லிட்டருக்கே நான் வாங்குறத விட 20 லிட்டரா வாங்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் செலவு மிச்சமாகும்.
ஆ ஆ
இது மொத்தத்துக்கு 5 லிட்டர் வாங்கினோம்னா 2000 ரூபா சொல்லுவாங்க.
ஓ சரி சரி. ஓ சரி.
அதே இது நம்ம 20 லிட்டரா வாங்கும்போது நமக்கு ஒரு 6500 ரூபா 6400 ரூபாய்க்கு கிடைக்கும்.
அப்போ நமக்கு அதில் ஒரு பகுதி வந்து லாபம், ஒரு பகுதி அப்படியே லாபம் வந்துடுது.
ஆமாம், ஒரு பகுதி நமக்கு லாபம், 1400 ரூபா கிட்ட நமக்கு லாபம் வரும். ம்.
ம் சரி சரி சரி.
அதனால மொத்தமாக வாங்கிடுவேன். ஏன்னா எப்படியும் குட்டி அதிகமாக வாங்குறோம், 40 நாளைக்கு வரைக்கும் விற்கிறங்கிறனால எனக்கு இது அதிகமாக தேவைப்படும்.
ஆ ஆ தேவைப்படும்,
ஒவ்வொரு நேரம் போய் வாங்கிட்டு இருக்கு, மொத்தமாக வாங்கிடலாமே அப்படிங்கிறதுக்காண்டி இதை வாங்கிடுவேன்.
வாங்கி வச்சுருவீங்க. சரி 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 சரி. இப்போ நமக்கு வந்து டானிக்கு.
இந்த பாருங்க, இந்த இது அது மேலே உள்ளதை ஓப்பன் பண்ண முடியாது, இது மூடியாக தான் இருக்குது.
ஆ ஓ சரி சரி.
வேணாம், நீங்கள் அதனை பார்த்துக்கோங்க.
ஓ சரி சரி. ஆ இது உள்ளே இருக்கனால நமக்கு தெரியலை. இது வந்து புரோட்டான் டானிக் என்ன?
ம். புரோட்டான் டானிக்கு.
இது 5 லிட்டரு.
இது நான் சொன்னோம்ல கால்சியம் டானிக்கு, மில்க் மோர்.
எது? இது வந்து கால்சியம் டானிக்கியா? மில்க் பவுடர் என்ன?
மில்க் மோர், மில்க் மோர்.
ஆ சரி சரி சரி.
அந்த வெளியே இருக்கு அந்த டானிக் வாங்க.
ஆ
இந்த இருக்குல்ல, அதுதான் கால்சியம் டானிக்கு.
ஆ ஓ சரி சரி சரி. அது இது வந்து என்னது? மில்க் பவுடரா? இது வந்து கால்சியம் காண்டி கொடுக்கக்கூடியது என்ன?
மில்க் மோர். ஆமாம் ஆமாம்.
ஆ இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க.
இது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். இது மெடிக்கல்ல இருக்கும்.
ஓ இது கால்சியம் டானிக்கா? ம் சரி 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 சரி.
கால்சியம்.
இது மாடுகளுக்குமே கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம் ஆமாம். சரி சரி. இதுதான் உங்களுடைய தினசரி உணவு முறைகளும் டானிக்க மருந்துகளும் வந்து நீங்கள் பயன்படுத்துறது அப்படி தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வந்து வளர்க்கணும் அப்படின்னு நினச்சா வந்து உங்களுடைய இந்த ஒரு வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விளக்கங்களையும் வந்து தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இவ்வளோ நேரம் நமக்காண்டி நேரம் ஒதுக்கி இந்த அனைத்து தகவல்களையும் நமக்காக வேண்டி இந்த வீடியோ பார்க்குற வியூஸ்க்காண்டி சொன்னதுக்காண்டி நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
நன்றிண்ணே.
அடுத்து வேறு எதுவும் தகவல் வேணாலும் நீங்கள் வாங்க, என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக சொல்லுவேன்.
ரைட்ண்ணே. ஓகே, தேங்க்யூண்ணே. Thank you.
வணக்கம்.